நம்மளோட பிறந்த தேதி அங்கேயே ஆரம்பிச்சிருது நம்பர்ஸோட விளையாட்டு. அதில் ஆரம்பித்து நம்ம வீட்டில் இருக்கிற குடியிருக்கிற நம்பர் ஆகட்டும், நம்மளோட கார் நம்பர் ஆகட்டும், நம்மளோட ஃபோன் நம்பர் ஆகட்டும், எல்லாமே Numbers அடிப்படையில் தான் போயிட்டுருக்கு. அப்போது இது பிரபஞ்சத்தோடு பேசக்கூடிய ஒரு கம்யூனிகேஷன். இந்த நம்பர் எப்படி நமக்கு தானாக அமைதா இல்லை நம்ம போய் அமைச்சிக்கிறோமா அப்படின்னா, நம்ம என்ன நம்மளோட டேட் ஆஃப் பர்த் அடிப்படையில் நம்ம சில Numbers நம்மளை சுற்றிக்கிட்டே இருக்கும். அந்த நம்பர் நம்ம விருப்பப்படுறோம் விருப்பப்படலை, அது நம்மளோடையே ட்ராவல் ஆகும். இது இந்த மாதிரி அனுபவங்கள் நிறையா சொல்லலாம். சரி, இப்போது இதை எப்படி நம்மளோட தனிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு நம்பர்ஸை நம்ம எப்படி பயன்படுத்திக்கலாம்? பொதுவாக இந்த எண்கணிதம் அப்படின்னு எடுத்துட்டாலே என்னோடய பேர் சரியாக அமைச்சிக்கணும் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு விருப்பம் இருக்கும். சில பேர் முதல்ல ஆரம்பத்துலேருந்தே தன்னோட பேரை சரிவர அமைச்சிக்கிட்டு லைஃப்பை அடுத்த அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போவாங்க. சில பேர் நடுவில் தெரிஞ்சுப்பாங்க, ஓ இப்படி ஒரு விஷயம் இருக்கா, அப்போ பேரை நம்ம மாற்றிக்கலாம் அப்படின்னு பேரை மாற்றிப்பாங்க. சக்ஸஸ்ஃபுல் பீப்புள் எல்லாருமே நடு வழியில், வாழ்க்கையோட நடுப்பகுதியில் தன்னோட பேரை மாற்றி அடுத்த கட்டத்துக்கு போயிருக்காங்க. அப்போ ஜெயித்தவங்க எல்லாருக்கும் பின்னாடி ஒரு மாற்றம் நிச்சயமாக நடந்திருக்கு. தனக்கு ஜெயிக்கணுங்கிற அந்த அந்த எண்ணம் இருக்கிறவங்களும் பேரை மாற்றிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு எப்பயுமே பொதுவாக வரும். சரி, யாருக்கு முதல்ல பேர் மாற்றுற எண்ணம் ஃபஸ்ட்டு எட்டி பார்க்கும் அப்படின்னா, ஒருத்தருக்கு புதன் திசையோ புதன் புத்தியோ புதன் அந்தரமோ இது ஏதாவது நடந்துட்டுருக்குன்னா லைஃப்பில் முதல்ல நம்ம பேரை மாற்றினா என்னங்கிற ஒரு யோசனை வரும். பேரை மாற்றி தான் பார்க்கலாமே, நம்மளோட ஏதோ ஒரு அடையாளத்தில் மாற்றி பார்க்கலாம் அப்படின்னு முதல்ல தோணும். அதில் ரொம்ப முக்கியமானது பேரை மாற்றி பார்க்கலாம். சில பேர் ஷர்ட்டு போடுறவங்க ஜிப்பா போட ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு அடையாளத்தை மாற்றுவாங்க.